பாஜகவின் பத்தாண்டு கால ஆட்சியின் சாதனைகள் வெற்றியை உறுதி செய்யும். காங்கேயத்தில் ஜி கே வாசன் பிரச்சாரம். tiruppur மாவட்டம் காங்கேயம் ரவுண்டானா அருகே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் விஜயகுமாரை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஜி கே வாசன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தமாக பொதுச் செயலாளரும் முன்னாள் காங்கேயம் சட்டமன்ற உறுப்பினருமான விடியல் சேகர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்வேந்தன், மாவட்ட தலைவர் ஓ கே சண்முகம், மாவட்ட தலைவர் வி பி சண்முகம், பாஜக மாநில மகளிரணி செயலாளர் மோகனா சரவணன், வட்டார தலைவர் தனபால் சாமி, மாவட்ட துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன், தமாக நிர்வாகி அருண் பிரதீப் ஆகியோர் கலந்து கொண்டனர். திமுகவிற்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்துக் கொண்டு போகின்றது. அதனுடைய தாக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி என மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பத்தாண்டு கால சாதனைகள், மக்கள் திட்டங்களே எங்களுடைய வெற்றியை உறுதி செய்யும் என்று நம்புகின்றோம். ஈரோடு போன்ற மிக முக்கியமான தொகுதியில் பல பிரச்சனைகள் நிலுவையில் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் மக்களை நேரடியாக சந்தித்து மத்திய அரசின் உதவியோடு நூறு சதவிகிதம் மக்கள் பணியாற்றக்கூடிய நிலையில் உறுதியாக ஏற்படுத்துவார் என்று வாக்காளர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு மக்கள் மனதில் முதல் அணியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அனைத்து தொகுதிகளிலும் எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி அமைய இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் அடித்தளம் ஏற்படுத்துவார்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என ஜி கே வாசன் தெரிவித்தார்.
திமுகவுக்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. அதனுடைய தாக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பத்தாண்டு கால ஆட்சியினுடைய சாதனைகள், மக்கள் திட்டங்களே எங்களுடைய வெற்றியை உறுதி செய்யும் என்று நம்புகிறோம். ஈரோடு போன்ற மிக முக்கியமான தொகுதியிலே பல பிரச்சனைகள் நிலுவையிலே இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் மக்களை நேரடியாக சந்தித்து மத்திய அரசினுடைய உதவியோடு நூறு சதவீதம் மக்கள் பணியாற்றக்கூடிய நிலையை உறுதியாக ஏற்படுத்துவார் என்று வாக்காளர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். இதிலே தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு மக்கள் மனதிலே முதல் அணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து தொகுதிகளிலும் எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி அமைய இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வாக்காளர்கள் அடித்தளம் ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.